தமிழடியான் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அநியாயம் செய்வோரை முனியாண்டி கேட்பான் என்று சொல்லி ஒரு பழமொழி ஒன்று இருக்குது. ஏன் அந்த பழமொழி சொல்கிறேன் என்று சொன்னால், நாட்டில் வந்து அநியாயங்கள் நடக்கும்போது, அந்த அநியாயங்களால் மக்கள் பாதிக்கப்படும் போது, அது எல்லாத்தையும் தட்டி கேட்கறதுக்கு யாருமே இல்லாமல் மக்கள் கஷ்டப்படும் போது, அந்த மக்களுக்கு ஒரு நம்பிக்கை ஊட்டும் விதமாக சொல்லப்படுற ஒரு பழமொழி தான் இது, அநியாயம் செய்வோரை முனியாண்டி கேட்பான் என்று சொல்லி. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்படியாக வந்து யாராவது அநியாயங்களை தட்டி கேட்கும்போது மக்களுக்கு அவர்களை மிகவும் பிடிச்சிடும். அவரை தூக்கி தோளில் வச்சு கொண்டாடுவினம், தங்களை காப்பாற்ற வந்த ஒரு கடவுள் மாதிரி பார்த்து கொண்டாடுவினம். இப்படித்தான் டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுடைய வருகையும் இருந்தது. உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அவர் வரும்போதே ஒரு பெரிய அநியாயத்தை தட்டி கேட்டுக்கொண்டு தான் வந்தவர். அதனால தான் மக்கள் மத்தியில வந்து அவ்வளவு இடம் பிடிச்சவர். அதே மாதிரி தான் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவும் அவருடைய அரசாங்கமும் நாட்டில் கடந்த காலங்களில் நடந்த நிறைய அநியாயங்களையும் ஊழல்களையும் வெளிக்கொண்டு வரைக்குள்ள அது மக்களுக்கு வந்து மிகவும் பிடிச்சு அவருக்கான ஆதரவு வந்து அதிகரித்து கொண்டு வருது. அதே மாதிரி இன்னும் ஒரு அணியொன்று களத்தில் இறங்கி இருக்குது. நாட்டில் நடக்கிற அநியாயங்களையும் லஞ்ச ஊழலை தட்டி கேட்கறதுக்கும் மிக முக்கியமாக அரச திணைக்களங்களில் அரச அதிகாரிகள் மத்தியில் நடக்கிற முறைகேடுகள், லஞ்ச ஊழல்கள் இதெல்லாத்தையும் தட்டி கேட்டு வெளியில கொண்டு வந்து மக்களுக்கு ஒரு பெரிய விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக இன்னும் ஒரு அணி ஒன்று களத்தில் இறங்கி இருக்குது. அதுதான் ஊழல் ஒழிப்பு அணி வன்னி, வன்னி அணி என்று சொல்லி. இந்த அணியை பற்றி நான் ஏற்கனவே ஒரு காணொலியில வந்து பேசியிருந்தேன், நான் அவர்களுடைய சேவைகளை பற்றி சொல்லியிருந்தேன். நான் இப்போ வந்து இன்னும் புதிய பல தகவல்களை அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள், திடுக்கிடும் தகவல்களை எல்லாம் வெளியிட்டிருக்கின்றார்கள். எனவே அதிலிருந்து ஒரு சில தகவல்களை இன்றைக்கு நான் உங்களோட பகிர்ந்து கொள்ள போறேன். எனவே இந்த மாதிரியான அணிகள் வந்து உருவாகி நிறைய தகவல்களை வந்து மக்கள் மத்தியில சொல்லிக்குள்ள, நிறைய லஞ்ச ஊழலை வந்து தட்டி கேட்கக்குள்ள அது இயல்பாகவே வந்து மக்களுக்கு மிகவும் பிடிக்குது. என்று சொன்னா மக்கள் வந்து அதுல வந்து பாதிக்கப்பட்டிருக்கணும். ஒரு மக்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட பிரச்சனையில வந்து பாதிக்கப்பட்டிருக்கக்குள்ள, உண்மையிலேயே பாதிக்கப்பட்டிருக்கும் போது அதை ஒரு ஆள் வந்து தட்டி கேட்கக்குள்ள அது மக்கள் மத்தியில மிகுந்த வரவேற்பை பெறுது. நான் சொன்ன அந்த வன்னி ஊழல் ஒழிப்பு அணி இருக்குத்தானே, இந்த அணியின் செயல்பாட்டை முடக்கணும், இந்த அணியை வந்து எப்படியாவது இல்லாம செய்யணும்ன்றதுக்காக அந்த அணிக்கு எதிராக போலீஸ்ல முறைப்பாடு செய்யப்பட்டது. ஆனா அந்த போலீஸ் முறைப்பாட்டால வந்து எதையுமே சாதிக்க முடியல. அப்ப அடுத்த கட்டமா என்ன செய்யணும்னு சொன்னா, அவர்களுடைய அந்த ஃபேஸ்புக் பக்கத்தை வந்து முடக்கிறதுக்கு முயற்சி செய்யணும். அந்த ஃபேஸ்புக் பக்கத்தை வந்து முடக்கிட்டணும். சொல்ல போனா அது ஒரு வகையில வெற்றி பெற்றிடணும். ஆனா மிக குறுகின காலம் மட்டும்தான். அதுக்கிடையில வந்து அந்த ஃபேஸ்புக்கை நடத்துற அந்த அணி வந்து தீவிரமாக போராடி பல மீட்டெடுத்துட்டார்கள். எனவே தொடர்ந்து லஞ்ச ஊழல் சம்பந்தமான தகவல்கள் தொடர்ந்து வெளியில வந்தோண்டே இருக்குது. எனவே ஏன் முடக்க ட்ரை பண்ணினோம், ஏன் இப்படியான விஷயங்களை செய்யணும்னு சொன்னா அதுல ஏதோ ஒரு உண்மை இருக்க போய்த்தான். இப்ப அது பொய் என்று சொன்னா அதை யாருமே கண்ணும் காணா விட்டுவினோம். ஏன்னு சொன்னா பொய் வந்து எப்பவுமே நிலைக்காது. ரெண்டு நாளைக்கு எல்லாரும் பரபரப்பா அதை பற்றி கதைப்பினோம், பிறகு அதை அப்படியே சப்பண்டு போயிடும். ஆனா உண்மைன்றது காலம் கடந்து தொடர்ந்து நின்று கொண்டே இருக்கும். ஆகவே இந்த ஃபேஸ்புக் பக்கத்துல வர தகவல்கள் எல்லாமே வந்து உண்மையான தகவல்கள் தான். அதனால தான் அதை முடக்கிறதுக்கு இவ்வளவு பாடுபடினோம். இருந்த போதிலும் கூட அந்த தடைகள் எல்லாத்தையும் தாண்டி இப்போ ஊழல் ஒழிப்பு அணி வன்னி அணி வந்து இன்னும் நிறைய தகவல்களை வந்து மக்களுக்கு சொல்லியிருக்கு. அதில் முதலாவது தகவல் என்னென்னு பார்ப்போம். ஒரு அரசாங்க திணைக்களத்தில் வேலை செய்கிற ஒரு பணிப்பாளர், சாதாரண ஊழியரும் இல்லை, பணிப்பாளர், அவருக்கு வந்து மேற்படிப்பு படிக்கணும், ஒரு கற்கை நெறியொன்றை மேற்கொள்ளணும் என்று சொல்லி ஒரு தேவை வந்திருக்குது. அப்போ என்ன செய்திருக்காருன்னு சொன்னால், அவருடைய வேலையில இருந்து விடுப்பெடுக்காமல், லீவ் எதுவுமே எடுக்காமல் தொடர்ந்து அந்த கற்கை நெறியை வந்து படிச்சிருக்கிறார். யார்ட்ட காசுல என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் அரசாங்கத்தின் காசுல, அதாவது அரசாங்கம் கொடுத்த காசுல இல்லை, அரசாங்கத்தில் மோசடி செய்து எடுத்த காசுல வந்து தன்னுடைய கற்கை நெறியை பூர்த்தி செய்திருக்கிறார். வடமாகாணத்தினுடைய விளையாட்டு திணைக்களத்தில் பணிபுரிந்த ஒரு அதிகாரி, அவருடைய பேர் இதில் சொல்லப்பட்டிருக்கு, நான் இதில் குறிப்பிட விரும்பல. இருந்த போதிலும் கூட ஒரு அரச அதிகாரி, அரச உயர் அதிகாரி அரசாங்கத்தினுடைய நிதியை மோசடி செய்து கற்கை நெறியை பூர்த்தி செய்திருக்கிறார் என்றது ஒரு அதிர்ச்சியான செய்தியாக இருக்குது. இப்படித்தான் கடந்த காலங்களில் நிறைய சம்பவங்கள் நடந்திருக்கும் போல நடக்குது. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கல்வி பண்பாட்டு அலுவல்கள், விளையாட்டு மற்றும் இளைஞர் விவகார அமைச்சு வந்து இதை வந்து உறுதிப்படுத்தி இருக்குது. குறிப்பிட்ட அந்த அதிகாரியினுடைய பேரை போட்டு அவர் வந்து கற்கை விடுமுறை எதுவும் எடுக்கவில்லை என்று சொல்லியும், திணைக்களத்தினூடாக கற்கை நெறிக்காக விண்ணப்பிக்கவில்லை என்று சொல்லியும் அதை உறுதிப்படுத்தி இருக்குது. எனவே இப்படியான அரசு அதிகாரிகள் வந்து தங்களை மாற்றிக்கொள்றது காலத்தினுடைய கட்டாயம். ஏன்னு சொன்னால் இப்போ வந்து எல்லா விதமான அநியாயங்களும் வெளியில வந்தோண்டே இருக்குது. அடுத்ததாக ஒரு பாடசாலை ஆசிரியை பற்றிய ஒரு தகவல். அந்த ஆசிரியை என்ன செய்தவான்னு கேட்டீங்கன்னா நீங்கள் எல்லாரும் அதிர்ச்சி ஆவீங்கள். அப்படிப்பட்ட ஒரு தகவல். அதாவது வந்து அந்த ஆசிரியையினுடைய பேர் இதில் குறிப்பிடப்பட்டிருக்குது. நான் இதில் சொல்ல விரும்பலை. என்னென்னு சொன்னால் எல்லாருக்குமே வந்து தங்களை மாற்றிக்கொள்றதுக்கு ஒரு வாய்ப்பு ஒன்று கொடுக்கணும். அவர்கள் மாற்றிக்கொள்ளாமல் தொடர்ந்து திரும்ப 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 ஒரே தவறை செய்யும் போதுதான் பிறகு நாங்கள் அவர்களுடைய பேரையோ புகைப்படங்களையோ போட்டு வெளிப்படுத்தணும்ன்றது என்னுடைய ஒரு கருத்து. அதனால வந்து அந்த ஆசிரியையினுடைய பேரை நான் குறிப்பிட விரும்பல. அவ வந்து துணுக்காய் கல்வி வலயம் இருக்குத்தானே, அங்கே இருக்கிற கல்விளான் பாடசாலை என்ற ஒரு சொல்லப்படுற ஒரு பாடசாலையில வந்து படிப்பிச்சு கொண்டிருக்கிறாவாம். அவ வந்து பிள்ளைகளை திட்டைக்குள்ள வந்து எப்படி திட்டுறேன்னு சொன்னா சாதியை சொல்லி திட்டுவாவாம். சாதாரணமாக டீச்சர் மாதிரி முந்தி நாங்கள் படிக்கக்குள்ளெல்லாம் எரும மாடே அப்படி இப்படி என்று சொல்லி எல்லாம் பேசுவினோம். அது ஓகே, பிரச்சனை இல்லை. டீச்சர் மாதிரி சொல்கிறத பற்றி நாங்கள் கோவிக்கிறதும் இல்லை, அல்லது டீச்சர் மாரோ ஆசிரியர் மாரோ அடித்தா கூட நாங்கள் கோவிக்கிறது இல்லை. ஆனால் சாதியை சொல்லி திட்டுறது வந்து எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அது என்ன பழக்கம் என்று தெரியல, சாதியை எழுத்து கதைக்கிறது. இதனால நிறைய மாணவர்கள் வந்து வகுப்பறையில வந்து கூனி குறுகி போயிருக்கணுமாம். சில மாணவர்கள் வந்து வகுப்பறைக்கே வராமல் பாடசாலையை விட்டே வீட்டை நின்றிருக்கணுமாம் என்று சொல்லி சொல்லப்படுது குறிப்பிட்ட இந்த ஆசிரியையினுடைய நடவடிக்கை காரணமாக. எனவே குறிப்பிட்ட இந்த ஆசிரியைக்கு நாங்கள் சொல்லக்கூடியது, இந்த மாணவர்களை அடிக்கிறது, மாணவர்களை திட்டுறது, அவர்களை வந்து உளவியல் ரீதியாகவும் உடலியல் ரீதியாகவும் வந்து காயப்படுத்துறது, இதெல்லாமே வந்து சரியான கற்றல் நடவடிக்கை இல்லை. ஒரு மாணவனை வந்து நீங்கள் அடித்து காயப்படுத்தி போட்டு இப்போ இந்த அவருக்கு கல்வியை வந்து உங்களால் போதிக்கவே முடியாது. எனவே இப்போ அதை பற்றின விவாதங்கள் வந்து பரவலாக எல்லா இடமும் இருக்குது. அடிக்கிறது சரியா, திட்டுறது சரியாண்டு. அப்படியான ஒரு சந்தர்ப்பத்தில் நீங்கள் சாதியை எழுத்து திட்டுறது வந்து எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதுவும் இவ்வளவு அழிவுகளையும் யுத்தங்களையும் சந்தித்த வன்னி மண்ணில் இருந்து கொண்டு நீங்கள் சாதி எழுத்து கதைக்கிறது வந்து எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதுக்காக நாட்டின் மற்ற பகுதியிலிருந்து கதைச்சா ஓகேயான்னு கேட்டால் அப்படி அர்த்தம் இல்லை. எங்குமே சாதி கதை கதைக்கக்கூடாது. மாணவர்கள் மத்தியிலே வந்து நீங்கள் சாதி பிரிவினையை கொண்டு வாரீங்கன்னு சொன்னால் எங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை யோசிக்க பயமா இருக்கு. வன்னி ஊழல் ஒழிப்பு அணி வெளியிட்டிருக்கக்கூடிய இன்னும் ஒரு முக்கியமான தகவல் என்னன்னு சொன்னா, வவுனியால வந்து புகையிரத வீதி இருக்கு தானே, அந்த புகையிரத வீதியில வசிக்கிற ஒரு அரசாங்க அதிகாரி ஒரு ஆள் தன்னுடைய வீட்டுக்கு முன்னால ஒரு மதில் ஒன்று கட்டுறாராம். ஒரு அரச அதிகாரி தன்னுடைய வீட்டுக்கு முன்னால மதில் கட்டக்கூடாதா, அதில் என்ன பிழை இருக்குன்னு கேட்டீங்கன்னு சொன்னா கட்டலாம், பிரச்சனை இல்லை. அது அவருடைய சொந்த காசுல கட்டினா பரவாயில்லை. அதுலேயும் வந்து லஞ்ச ஊழல் எல்லாம் செய்து சுருட்டின காசுல தானாம் அந்த மதிலை கட்டுறாராம். அது முதலாவது பிரச்சனை. இந்த மதில் கட்டுறதுக்கு யார்கிட்டையாவது அனுமதி எடுத்தாரா, அந்த அனுமதிக்கப்பட்ட இடத்துல தான் மதிலை கட்டுறாரான்னு பார்த்தா அதுவும் இல்லை. அப்போ நகர சபையில் வந்து முறைப்பாடு செய்யப்படுது, இந்த மாதிரி முறை தவறி ஒரு மதிலை வந்து இவர் கட்டுறாருன்னு சொல்லி. அப்போ வவுனியா நகர சபையில இருந்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் போயிட்டு மேற்பார்வை பார்த்திருக்கிறோம், இந்த மதில் வந்து கட்டப்படுறது சரியா பிள்ளையான்னு சொல்லி. அங்கே போய் பார்த்தா எல்லாமே பிள்ளையாம். மதில் கட்டுறதுக்கு அனுமதியும் இல்லை, அனுமதிக்கப்பட்ட இடமும் இல்லை, எதுவுமே சரியில்லையாம். எனவே வந்து மதில் கட்டுற வேலையை நிப்பாட்டி போட்டு ஏழு நாளைக்கு இடையில இந்த மதில் கட்டுறதுக்கான அனுமதி எங்கிருந்து கிடைச்சது, அனுமதி முதல் இருக்கா இல்லையா, இது மாதிரியான சகல விவரங்களையும் வந்து நகரசபைக்கு அறிவிக்கணும் என்று சொல்லி நகரசபை குறிப்பிட்ட அந்த அரசாங்க அதிகாரிக்கு வந்து ஒரு கடிதம் ஒன்று போட்டிருக்குது. அந்த கடிதத்தை தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. அவர் கட்டின அந்த மதிலையும் இப்போ நீங்கள் பார்க்கலாம். எனவே இவ்வாறு அந்த மதில் கட்டின அதிகாரி யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் வவுனியா கமநல சேவை பிரதி ஆணையாளர், கமநல சேவைன்ற பிரதி ஆணையாளர் தான் இந்த மதிலை வந்து கட்டியிருக்கார் சட்டவிரோதமான முறையில், சட்டவிரோதமான பணத்தில். எனவே அரசு அதிகாரிகளே, இப்படியான வேலைகளை நீங்களே பார்த்தா பொதுமக்களுக்கு எப்படி நீங்கள் முன்னோடியாக இருக்க முடியும்? அதனால தான் இப்போ வந்திருக்கிற அரசாங்கம் வந்து தொடர்ச்சியாக வந்து அரச உத்தியோகத்தர்கள் வந்து தங்களை மாற்றிக் கொள்ளணும், அரச உத்தியோகத்தர்கள் தங்களை வந்து மேம்படுத்தி கொள்ளணும் என்று சொல்லி பொதுமக்களுக்கான சிறந்த சேவையை வழங்கணும் என்று சொல்லி திரும்ப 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 சொல்லிக்கொண்டே வருது. அதுக்கு வந்து எங்களுடைய தமிழ் பத்திரிகைகளும் ஒரு சில தமிழ் ஊடகங்களும் வந்து என்ன சொல்லினோம் என்று சொன்னால், அதை எப்படி அரச உத்தியோகத்தர்களை வந்து குறை சொல்லலாம், அரச உத்தியோகத்தர்களுடைய பணிக்கு வந்து இடையூறாக இருக்கணும் அது இது என்று சொல்லி இவியல் தலை தலையாக அடித்த அழியினம். ஏன் அழினம் என்று தெரியலை. ஆனால் நாங்கள் இதில் வந்து பெருசாக கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை என்று சொன்னால், அரசாங்கம் அரசாங்க அதிகாரிகள் மேலே நடவடிக்கை எடுக்குது. இதில் எங்களுக்கு என்ன வந்துச்சு? நல்லா எடுக்கட்டும், தாராளமாக எடுக்கட்டும், நடவடிக்கைக்கு மேலே நடவடிக்கை எடுக்கட்டும், அதில் ஒரு பிரச்சனையுமே இல்லை. இதே மாதிரி நிறைய தகவல்களையும் இந்த லஞ்ச ஊழல் சம்பந்தமான குற்றங்களையும் வந்து இந்த வன்னி ஊழல் ஒழிப்பு அணி வந்து தொடர்ச்சியாக வெளியிட்டு கொண்டே இருக்கணும். அவர்கள் நிறைய தகவல்களை சொல்றதன் காரணமாக, நிறைய விஷயங்களை அம்பலப்படுத்துறதன் காரணமாக தான் அவர்களுடைய பக்கத்தை வந்து முடக்கிறதுக்கு வந்து முயற்சி மேலே முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கணும். எனவே அப்படியான முயற்சிகள் மூலம் வந்து யாரையுமே அடக்கிவிட முடியாது. இந்த வன்னி ஊழல் ஒழிப்பு அணிக்கு வந்து மீண்டும் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். இது யாருன்னு தெரியல, இதில் எத்தனை பேர் வேலை செய்யணும்னு தெரியல.
இவர்களுடைய பின்னணி என்னென்று தெரியல, அதை தெரிஞ்சு கொள்ள வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை. அவர்கள் வெளிக்கொண்டு வர தகவல்கள் வந்து உண்மையா பொய்யான்றது மட்டும்தான் எங்களுக்கு முக்கியமானது. ஏனென்று சொன்னால் அரசாங்க அதிகாரிகள் மேலே மக்களுக்கு வந்து நீண்ட காலமாக குறைபாடுகள் இருக்குது. மக்களை மதிக்கிறேல, மக்கள் மேலே வள்ளண்டு பாயிறது, மக்களை வந்து மனுஷராகவே மதிக்கிறேல, இதுதான் அடிப்படை பிரச்சனை. அப்புறம் சேவைகளை வந்து ஒழுங்காக செய்யாமல் விடுறது, லஞ்ச ஊழல் செய்கிறது, இந்த மாதிரியான நிறைய குறைபாடுகள் மக்கள் மத்தியில் இருக்குது. வடிவா சொல்றேன், எல்லா அரசு அதிகாரிகளையும் இது குறிக்காது. எனவே பிழை செய்யாத அதிகாரிகள் வந்து தேவையில்லாமல் நீங்கள் உங்களுடைய தலையில தூக்கி போட வேண்டிய அவசியம் இல்லவே இல்லை. இது வந்து பிழை செய்த அதிகாரிகள், லஞ்ச ஊழல் செய்த அதிகாரிகள், கடமையை வந்து துஷ்பிரயோகம் செய்த அதிகாரிகள், அவர்களைத்தான் இது குறிக்கும். எனவே அவர்கள் மேல அரசாங்கமே இப்ப நடவடிக்கை எடுத்துக்கொண்டு வருது தீவிரமாக. எல்லா பக்கத்தாலையும் வந்து அரசாங்கமே நடவடிக்கை எடுத்துக்கொண்டு வருது. இதுக்கு இன்னும் ஒரு முக்கிய முக்கியமான காரணம், கடந்த காலங்களில் ஆட்சியில இருந்த அரசாங்கங்கள் அவர்கள் வந்து அரசாங்க அதிகாரிகளை வந்து கண்ணு காணாம விடுறது. ஏனென்றால் அவர்களே ஊழல்வாதிகள். அப்ப ஊழலுக்கான தொடக்க புள்ளி வந்து அங்க கொழும்புலேயே ஆரம்பிக்குது. அங்க இருந்து ஆரம்பிச்சு அந்த கோல் ஃபேஸ்ல இருந்து ஆரம்பிச்சு அப்படியே நாட்டினுடைய கடைக்கோடி வரைக்கும் போகும். ஓம் தானே? எனவே அப்படியான ஒரு சுச்சுவேஷன் இருந்த போது அரசு அதிகாரிகளும் வந்து யாருக்குமே பயப்படாமல் லஞ்ச ஊழல் எல்லாமே செய்து கொண்டு வந்தவே. ஆனா இப்ப வந்து காலம் மாறிட்டுது, ஆட்சி மாறிட்டுது, எல்லாமே மாறிட்டுது. எனவே அனைத்து அரசு அதிகாரிகளும் வந்து நீங்கள் உங்களை மாற்றிக்கொள்ளணும். நீங்கள் உங்களுடைய மக்களுக்கு, உங்களுடைய மொழியை பேசுகிற மக்களுக்கு தானே சேவை செய்கிறீர்கள். எனவே அவர்களுக்கான சேவைகளை வந்து சரியான முறையில் செய்துட்டீங்கன்னு சொன்னால் ஒருத்தருக்கும் ஒரு பிரச்சனையுமே இல்லை. இங்கே யாரும் யாரையும் வந்து அம்பலப்படுத்த வேண்டிய தேவையோ அவமானப்படுத்த வேண்டிய தேவையோ யாருக்குமே இல்லை. எனவே அனைத்து அரசு அதிகாரிகளும் சரியான முறையில் சேவை செய்தீங்கன்னு சொன்னால் ஒருத்தருக்கும் ஒரு பிரச்சனையுமே இல்லை. ஓம் தானே?